உலகே பொய்யதானது. என படைத்த அந்த தெய்வம், சுமந்த அந்த தெய்வம் இரண்டும் எந்த கண்ணின் வாக்குறி. பருவங்கள் ஓடி போகும், இதயங்கள் மாறி போகும். பருவங்கள் ஓடி போகும், இதயங்கள் மாறி போகும். இனி சொன்னதெல்லாம் இனி நடக்குமா? நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்கிறேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னால், ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லியிருந்தேன். என் ஆசை நிறைவேறுமா? என் தோழி நீ சொல்லுமா? நடக்கும் நடக்கும், நான் கூட சொல்லுவேன். அழகே பிரம்மனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
வானோர்களும் வந்து பணிந்திட வல்லவன் என்னை புகழ்ந்திட. வானோர்களும் வந்து பணிந்திட வல்லவன் என்னை புகழ்ந்திட. தானாதிபர் என்னை தொழுதிட. தானாதிபர் என்னை தொழுதிட. அந்த கதிரவன் என்னை கண்டு வணங்கிட. அந்த கதிரவன் என்னை கண்டு வணங்கிட. கவிஞரும் எந்த புகழனை பாடிட. நானே வீரகண்டன் என்பவன், வீரகண்டன் என்பவன் நானே. சபா அஞ்சவகை ரெண்டு முதல் எட்டு உழவரும் கண்டு வைத்த நேரமே. அஞ்சவகை ரெண்டு முதல் எட்டு உழவரும் கண்டு வைத்த நேரமே. செட்டி கதைக்கு ஒரு மண்ணிற்கு என்பதை குடைக்கு முடமுடா கண்டிட்ட தேவர்கள் மன்னித்து என்பதை கொண்டிட்டு வேலை செய்யவே. பாராணி சூரர்களும் பாண்டம் வந்தவரையும் பாடவாரி வருவார். பட்டை கசக்கி ஒரு ரத்தை குறைத்து முறை எட்டை குறைத்து விடுவேன். பாடுமுறை சேதுவரை நாலு மணி பாடுமுறை செய்து வருவேன். தங்கள் விண்டு முதல் தொண்டு முதல் கண்டு வழியே செல்வார், கண்டு வழியே செல்வார். சபா அந்த வகையில் சட்ட பசங்க சர சர வர வர எட்டு பணிகளும் வட்டத்துக்கு பணிகளும் கதறி பதறி இந்த பாடம் அந்த படீர் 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 ஆறு உதிரம் அலை கொண்டு ஓடிட. அஞ்சாத 33 கோடி தேவர்களும் 48,000 ரிஷிகளும் இந்த மல்லிகாபுரி வீரகண்டன் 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 வருகிறான் என்றால் ஓடி வருவார்கள்.
இங்கே. அதே மந்திரி.
சித்தூர் ஏரிக்கிற மேல உங்க அம்மாளுங்க அப்பனும் செய்யறாங்க வேலை. சித்தூர் ஏரிக்கிற மேல உங்க அம்மாளுங்க அப்பனும் செய்யறாங்க வேலை. ஓ
எங்க அம்மாவும் உங்க எங்க அம்மா அம்மா ஏமாந்து போய் கிடக்குறா. உன் அப்பன் திறமைசாலி. எங்க அம்மா உங்க அம்மா ஏரியில வேலை செய்யறாங்க. ஏரியில, சித்தூர் ஏரியில.
என்ன வேலைன்னு கேட்டே நீ?
அதானே தப்பா
என்ன வேலைன்னு கேட்டே?
என்ன அம்மா இழுச்ச வேணாம். எங்க அம்மா என்ன வேலை செய்யறீங்க?
என்ன வேலைன்னு கேட்டே நீ? ஐயோ, ஏரி வேலை, 100 நாள் வேலை.
அப்படி விளக்கமா சொல்லணும் நீ.
அட வீட்டுக்கு ஒரு ஆம்பளை, வீட்டுக்கு ஒரு பொம்பளை போறது இல்லை வேலைக்கு.
அது கும்பலா போறாங்க.
அதான் எங்க வீட்டுல எங்க அப்பா, உங்க வீட்டுல உங்க அம்மா.
நீ என்ன பாட்டு பாடுற? எங்க அம்மாவும் உங்க அப்பாவும் சித்தூர் ஏரிக்கிற மேல வேலை செய்யறாங்கன்னா என்ன அர்த்தம்?
அட ஏரி வேலை.
ஏரி வேலை விளக்கமா சொல்லணும்.
நீ ஏன் விளக்கமா கேட்கணும்.
பாடுறத பாட்டு விளக்கமா பாடிட்டு வரணும். நீ என்ன மொட்டை மொட்டையா பாடுறா என்ன? யாருக்கு பாடுறவங்க என்ன தெரியும்?
நான் மொட்டை மொட்டையா பாடுறேன்றத உனக்கு எப்படி தெரியும்? நான் பாட்டு தான் பாடுறேன்.
பாட்டுலாம் பாட்டு வரியா? பாடு பாப்போம்.
ஆமாங்க. சித்தூர் ஏரிக்கிற மேல உங்க அம்மாளுங்க அப்பனும் செய்யறாங்க வேலை.
என்ன வேலை செய்யறாங்க?
என்ன என்ன வேலை போறான்? அப்படி சரியா தான் சொன்ன. அப்படி ஏங்க, நானே ரொம்ப துன்பம் தந்து வரேங்க. ரொம்ப வேதனையா வரேன், ரொம்ப வேதனையா வரேன்.
எங்க இருந்து வர?
என்ன வேதனை?
ஏன் என்ன அப்படி ஒரு மனவேதனை உனக்கு?
ஏங்க அரசாங்கத்துக்கு வரணும் இல்ல, அரசாங்கத்துக்கு வரணும் இல்ல, சுத்த பத்தம் வரணும் இல்ல. நான் குளிச்சுட்டு நான் நேரா வேலைக்கு கிளம்பி வரேன். என் எதிர ஒரு வயசான பெரியவர், வயசானவன் என்ன பழிச்சு ஓட்டு மின்பல்லே தேய்ச்சின்னு வரான், மின்பல்லே தேய்ச்சின்னு வரான்.
பெரியவரு.
நான் என்ன ஏன் மின்பல்லே தேய்க்கிறேன்னு கேட்கறேன். கேட்டதுக்கு அவன் என்னன்றான், ஏன்டா மின்பல்லே தேய்க்கிறியா? அறிவு இல்லை உனக்கு, பெரிய மனுஷன் தான் நீ, உனக்கு அறிவு இல்லை, மின்பல்லே தேய்க்கிறிய, அந்த இடவாயை தேடான்னு சொன்ன நான்.
நீ சொன்ன.
இடவாயை தேய்ங்கணும் பாரு, அவன் காதுக்காக செவடம் போயிருக்குது, அவனுக்கு இடையில உண்டுக்குது.
இடையில உண்டுக்குது.
ஓட்டமா ஓடமா 2 அடி அடிச்சான்.
அடிச்சுட்டான் உன்னை.
நான் கிளம்ப நான் 4 அடி அடிச்சான். 2 பேரும் கட்டி புடிச்சுன்னு பெறறோம்.
வர்றீங்க
அந்த வழியா 2 போலீஸ்கார் வராங்க.
வராங்க.
ஏன்டா அதை கவனம் போட்டு அடிக்கிற அண்ட் அவன் கேட்டாங்க. நான் ஒண்ணும் தப்பா சொல்லலைங்க. அவன் பள்ளி வச்சு மின்வெள்ளியே தேய்ச்சி வந்தான்.
வந்தா
அந்த இடவாய கடவாய் தேயின்னு சொன்ன இடவாயின்னு சொன்னது அவன் காலை இடையில உண்டுக்குது. அவன் கோவம் வந்து ஒரு அடி அடிச்சா நான் 2 அடி அடிச்சுக்கிறேன்.
அடிச்சுட்டான்.
ஏன்டா நாங்க சும்மா உட்கார்ந்து ஜாதி காலத்தை பூச்சி பண்றியா? அந்த போலீஸ்கார கோவம் வந்துட்டு அங்கிருந்து ஓட்டமே ஓடியாந்தாரு. அவங்க போலீஸ்கார ஒருத்தர் இருக்க ஓட்டம் ஓடியாந்து கையில லட்டி வச்சுட்டாரு.
லட்டு
அந்த லட்டியால என்ன குனிய வச்சு அடி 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 அடின்னு அடிக்கிறாரு.
போலீஸாரு.
மாட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறாரு. ஏங்க நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், அதுக்கு நீ வண்ணான் துணி துவைக்கிற மாதிரி துவைக்கிறியான்னு.
நீ சொன்ன அதுக்கு என்ன சொல்றாரு?
அதுக்கு அவரு கோவம் வந்துட்டு அவர் ஜாதியில வண்ணா
யா ஆட என்னடா அவரு ஒண்ணா
ஏன்டா ஏன் ஜாதி கொண்டு வந்து விட்ட, இங்க கொண்டு விட்டுன்னு சொல்லிட்டு நேரா போட்டு எடுத்துட்டு விட்டாங்க.
அங்க போனா அதை சொல்றேன், இங்க வந்து அதை சொல்றேன். ஆ இதுக்குன்னு போட்டாங்க போச்சுடா.
அங்க போனா சப் இன்ஸ்பெக்டர் உட்காந்துட்டாரு.
Sub inspector.
கத்த கத்த மீச வச்சுக்கிறாரு, ஷூ போட்டுறாரு, பேண்ட் போட்டுறாரு, பாக்கிறதே பயமா இருக்குது.
ஆமா. ஆ ஆ ஆ ம்
அவர்கிட்ட ஒண்ணு விட்டாங்க பாரு. டேய், அந்த வயசான கிழவனை பார்த்து இடைன்னு கேட்டியா?
ஆ கேட்டேன்.
கேட்டேன். போலீஸ்கார பார்த்து ஒன்னான்னு கேட்டியா?
ஆ எல்லாத்தையும் ஓட்டுங்கண்ணா.
கேட்டேன். என்ன திமிரு இருந்தாக்கா என்கிட்ட கேட்டேன்னு சொல்ற, என்கிட்ட கேட்டேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு?
ஆ ஆ ஆ போச்சு.
என் தலைமுறை பிடிச்சாரு, கர கர கரன்னு சுத்தினாரு.
ஆ ஆ Sub inspector.
கீழே தள்ளிட்டு இந்த ஷூ காலே உத உதன்னு ஒதிக்கிறாரு.
ஆ
மெரி மெரி மெரிக்கிறாரு, தொழி தொழி தொழிக்கிறாரு.
போய்க்கிறாரு.
ஏங்க நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், அதுக்கு நீ கொசவ மண்ணு மெரிக்கிற மாதிரி மெரிக்கிறான்னு அவரு கோவம் வந்துச்சு.
ஆ ஆட என்னடா நீ சொன்ன. ஆ என்னடா இது
அவர் ஜாதியில கொசவன், ஏன்டா ஏன் ஜாதி கொண்டு இங்க விட்ட, என் மகனை விட மாட்டேன்னு சொல்லிட்டு நேரா கொண்டு ஜெயிலுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க.
விட்டுட்டா இனிமே விடக்கூடாது. மேல கோர்ட்டு கிட்ட
கோர்ட்டுக்கு. இந்த பக்கம் பாக்குறோம் பொம்பளை வைக்கல, இந்த பக்கம் பாக்குறோம் ஆம்பளை வைக்கல, வெறும் வைக்கல உட்காந்து கருப்பு
ஆ ஆம்பளை வைக்கல. மேல யார் உட்காந்துருக்காரு?
மேல உட்காந்துறாரு சீதபேதி
நீதிபதியா? நீதிபதி.
நீதிபதி.
ஆ என்னண்ணே?
அவர் என்ன கேக்குறாரு, டே தம்பி, அந்த வயசான கிழவனை பார்த்து என்னன்னு கேட்டியா?
ஆ ஆ கேட்டுங்க.
கேட்டங்க ஐயா. அந்த போலீஸ்கார பார்த்து வேணான்னு கேட்டியா?
ஆ ஆ
கேட்டங்க ஐயா. அந்த சப் இன்ஸ்பெக்டர் பார்த்து கொசவன்னு கேட்டியா?
கேட்டியா
கேட்டங்க ஐயா. நீ இதுக்கு என்னடா பதில் சொல்ல போற?
அப்படின்னு கேட்குறாரு.
அவர் கேக்குறாரு, ஐயா நீங்க சொல்ற நீதி தான் என் உயிர், நீங்க சொல்ற நீதி வச்சா கும்பிடி அடிச்சா மொட்டை மாதிரி சொல்லுவாங்க.
ஆ அதானே. ஆ சொல்லிட்ட நீ. ஆ யா அட என்னடா இது அவரு.
அவரு பாவம் வந்துட்டு அவர் ஜாதியில வந்துட்டேன். ஏன்டா ஏன் ஜாதியை கொண்டு இங்க விட்ட, விடமாட்டேன் என் மாமன் சொல்லிட்டு நேரா ஜெயிலுக்கு விட்டாங்க.
ஆ விட்டுட்டா விட்டுட்டாங்க.
ஜெயில கொண்டு போட்டாங்க.
ஆ எப்படி வந்த?
இப்ப நான் வைக்கல வச்சுதான் வந்தேன். வைக்கல வச்சு வந்தேன், பொன்னி வைக்கல.
வைக்கல. எங்க வைக்கல? ஒன்றும் வைக்கல. ஏன் ஐயாயிரம் 20 வைக்கிறது தானே? வைக்கல.
ஓ அட நீ வேறங்க, நான் வச்ச வைக்கல பொம்பளை வைக்கல, அவங்க பேரு பொன்னி, பொன்னி வைக்கல.
ஐயாயிரம் 20 வைக்கல. ஆ ஆ ஓஹோ பொண்ணு. ஆ ரைட். ஆமாம் ஆமாம்.
என்னமோ தப்பா சொல்றாங்க.
ஆ
ஓ ஊர்ல இருக்கிற
நான் என்ன கேட்டேன், நீ என்ன கதை உரைக்கின்றாய்?
இத போய் ஜாதிக்காரன் பேசுறானுங்க ஊர்ல.
ஆ
ஆமா, இத மாதிரி பண்ணாங்க அவன் ஊருக்கு ஊரு ஜாதி கலவரம் தான் ஏற்படும். இந்த மாதிரி கதையா சொல்றது
நீ
வந்தது இல்லாத ஊருக்கு ஊரு ஜாதி கலவரம் கலர்ற மாதிரி கதையை சொன்னா ஏன் அமைதியா இருக்கிற கிராமம் கூட கொந்தளிப்பு பண்ணுவாங்க.
ஆ
ஊத்தாரத்துக்கு ஆளிட்டாங்க, கருப்பட்டுக்கு ஆள் கட்டி வச்சிருக்கியா?
யா
பொட்டு பொட்டு பொட்டுன்னு அடிக்கிற நாய் அடிக்கிற மாதிரி.
அடே, அது போகட்டும். இது எந்த நாடு?
யார கேக்குற? இல்ல நாட்டு பேரை நான் சொல்லுவேன், ஊரு பேரை நான் சொல்லுவேன், உன் பேரை சொல்லுவேன். இவர் யாரு, இவர் எப்படி வந்தாரு, இவர் எந்த வழியா வந்தாரு, இப்ப எந்த வழியா பாக்குறாரு, இதெல்லாம் நான் சொல்லுவேன்.
இவரு
காயில போய் வேண்டிய 1000 ரூபாய் 20 ரூபாய் இருந்தாரு.
காசு வாங்கிட்டு.
யார் அம்மா ஏறி யார் செய்யுது,
ஆ
யாரு?
யார் செய்யுது?
ஏன்டா தவறு சொல்லு.
இது என்ன நாடு?
என்னடா முத மணில தான் இல்லையா?
ஆமா, இல்ல போகல.
ரெண்டாவது மணிக்கு போகல. எந்த நாடு எந்த நாடு என்ன கேட்டுக்கிற? நீ நேரத்துக்கு வேஷம் போட்டு வந்த?
இதுதான் மல்லிகாபுரி.
அப்படி சொல்லு.
இந்த மல்லிகாபுரி ஆண்டு வரக்கூடிய இரு வல்லவர்கள் ருத்ரகண்டன், வீரகண்டன்.
வீரகண்டன்.
ருத்ரகண்டன் எனது அண்ணன், வீரகண்டன் எனது பெயர். நாங்கள் எந்த பரம்பரையை சேர்ந்தவர்கள்?
ஓ, எந்த பரம்பரை?
எந்த பரம்பரை?
யார கேட்கிற? பரம்பரை ஒரு பரம்பரை தான் சொன்னா.
அடே, வருமுன் உரைத்தல் மந்திரிக்கு அழகு என்று சொல்லுவார்கள்.
ஓ,
வருமுன் உரைத்தல் மந்திரிக்கு அழகு.
சொல்லு.
வெள்ளம் வருமுன் அணை போடுவது சால சிறந்தது. அதுபோல் நல்லதை கெட்டது எடுத்துரைப்பவன் ஒரு சிறந்த மந்திரி.
ஆமா, சொல்லு.
அதனால் மந்திரியை கேட்டுதான் வழி நடக்க வேண்டும்.
அரக்கக்குற பரம்பரை.
பகாசுரன் பரம்பரை. பகாசுரன் பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள். எங்களுக்கு ஜென்ம விரோதியார் அந்த பஞ்சபாண்டவர்களிலே வீமன், வீமன், வீமன் எங்களுக்கு பரம எதிரி.
ஆமா.
எங்களுடைய வர்க்கம் அரக்கர் குலம்.
ஆமா.
அரக்கர் குலம் 66,000 கோடி அரக்கர் கூட்டத்திற்கும் அரக்கர் அதிபதி நான். அரக்கர் அதிபதி நான். ஆட்டிய தேவன் பாட்டிய சரி ஊட்டி எவரும் போட்டுவன் புவனம் பறிபடவே, புவனம் பறிபடவே, இந்த பொன்னக நாமும் கூழ்படவே, புவனம் பறிபடவே. போற்றிய பூவல சாட்டிய தேவன் ஊற்றிய கல்விகள் நீங்குவார். சிவனும் என தொடவே பரசக்தியை நான் முன்படவே, சிவனும் என தொடவே. செங்கன் மாதர தங்க சங்கிலி சக்தி ஏவல் புரிவார். சிங்கன் மாதர தங்க சங்கிலி சக்தி ஏவல் புரிவார். சிவனும் என தொடவே. அதே 66,000 கோடி அரக்கர் கூட்டத்திற்கும் அதிபதி நான்.
ஓ, தலைவன்.
இன்று எனது அண்ணன் அழைத்ததாக செய்தி சென்று பார்க்கலாம்.
ஆமா ஆமா. ஒரே ஒரே ஒரே.
புறப்படு.
ஏங்க மூத்தராவ் மூத்தராவ் மூத்தரா.
ஓய் போனியே என்ன மூத்தவர்னா என்ன அது மூத்தவர்?
மூத்தவர்னா பெரியவரா?
பேர் அதானே?
பெரியவரா?
ஓய் உத்தரகண்டரே ரே
ஓய், உத்தரகண்டரே உத்தரகண்டரே.
ஆடுக்கு போறேன் உத்தரகண்டரே.
ஏங்க சின்னவர் வராரு, சின்னவர்.
சின்னவரா இட்டு போய்
ஐயா ஐயா சின்னவரே, ஐயா சின்னவரே, ஏன் சின்னவரே, ஏன் சின்னவரே, ஓ சின்னவரே,
என்னடா சின்னவருக்கு?
ஓ சின்னவரே, அண்ணா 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 பாரு. எங்க வந்து என்ன செய்ய சொன்னா?
அண்ணா அண்ணா காலடி போற்றுவேன் உன் அன்பு தம்பி மலர் சாற்றுவேன். அண்ணா காலடி போற்றுவேன் அன்பு தம்பி மலர் சாற்றுவேன். வண்ண மலர் கொண்டு வந்தனை செய்கின்றேன். வண்ண மலர் கொண்டு வந்தனை செய்வேன். வாழ்த்துங்கள் அண்ணா, வணங்குகிறேன். அண்ணா
தம்பி வீரத்தை பார்த்தாயா?
ஆமா, ஓ வீரத்திலே சிங்க குட்டி.
தாய் வீரத்திலே தாய் வாழ்வா தம்பி, என் மன்னமையா தம்பி.
ஓ
உன்னை வாழ்க வாழ்க என்று மாற்றுகிறேன்.
ஆமா
இந்த தம்பி கூட்டான் எந்த வேகத்தில் வந்தான் பார்த்தாயா?
ஆமா. ம்
பாய்வதனை சிங்கக்குட்டி, தாய் வாழ்வதே புள்ளி விளைவாடுதே புலிக்குட்டி,
மான் குட்டி, புலிக்குட்டி, பால் குடிப்பதே கன்று குட்டி, பிய்யத்துண்டத்துல நீங்க ரெண்டு பேரும் பெரியாண்டவன் பன்னிக்குட்டி.
ஆ
என்ன
ரெண்டு பேரும் பண்ணி
என்ன அசிடு என்ன?
அண்ணா, என்னை அழைத்த விவரம் என்ன?
சபாஷ். எதற்காக அழைத்தார்?
எதற்காக?
எதற்காக வந்திருக்கேன்? அண்ணா அழைத்த காரணம் என்ன என்று கேட்கின்றார். எதற்காக அழைத்த தெரியுமா?
ஆமாம் அண்ணா,
உங்க மனையாருக்கும் எனக்கும் திருமணம் வெகு நாள் ஆகிவிட்டது.
வெகு நாளாகிவிட்டது
நாட்டு அளவிற்கு ஒரு குழந்தை கிடையாது. அதனால் உனக்கு ஒரு பெண்ணை பார்த்து அவருக்கு திருமணம் செய்து வைத்து நாட்டு இந்த உங்களால் ஒரு குழந்தை பிறந்த நாட்டை ஆளுமை என் மகன் எல்லாம்.
அண்ணா. என்ன இது? ஆவதும் பெண்ணால், அழிவதும் பெண்ணால். ஒரு குடும்பம் ஒற்றுமையாக இருப்பது பெண்ணால், பிளவுபடுவதும் பெண்ணால். நீ அண்ணன், நான் தம்பி, இருவரும் நகமும் சதையுமாக உயிரும் உடலுமாக இருந்து வருகின்றோம். எனக்கு என்று ஒரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்து வைத்தால் எனக்கு தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னை பேணி வளர்த்து வருகின்றீர்கள். எனக்கு என்று ஒரு பெண்ணை பார்த்து நீங்கள் மனமுடித்து வைத்தால் அவளால் குடும்ப விரிசல் பிளவு ஏற்படும் அண்ணா.
அப்படி என்றால்
அதனால் எனக்கு திருமணம் வேண்டாம், வேண்டாம் அண்ணா.
ஏங்க?
தம்பி என்றால் இப்படிதான் இருக்க வேண்டும்.
ஆமாங்க.
உனக்கு தம்பி இருக்கிறான், எப்படி இருக்கா? அண்ணா, எனக்கு திருமணம் என்பதே வேண்டாம். மாற்றான் ஒருவர் வந்துவிட்டால் குடும்பத்தில் பிளவு ஏற்பட்டுவிடும்.
ஆமா.
ஆனால் உங்கள் இருவருக்கும் எப்ப குழந்தை பிறக்கிறதோ அந்த குழந்தையை கண்ணால் நான் பார்த்த பிறகு நான் திருமணம் செய்து கொள்கிறேன் அண்ணா.
ஆமா.
குடும்பம் பிளவுபட்டுவிடும் என்று இருக்கின்றார். ஆனால் தம்பி மறுபடியும் அடுத்த பிறகு எனக்கு தம்பியாகவே இவன் பிறக்க வேண்டும்.
ஆமா.
ஆகட்டும் அண்ணா.
நாட்டு மக்களாகட்டும் என்றால் ஏழு பேரை நான் கேட்கிறேன். யாரு பார்க்கலாம்?
எத்தனை பெண் படைத்தான், எல்லாருக்கும் கண் படைத்தான். எத்தனை கண் படைத்தான், எல்லாருக்கும் கண் படைத்தான். அத்தனை கண்களிலும் ஆசையனும் கண் கொடுத்தான். அத்தனை கண்களிலும் ஆசையனும் விஷம் கொடுத்தான். ஊரெங்கும் கூறிவிட்டான், உள்ளத்திலே பூசிவிட்டான். ஊஞ்சலை ஆடவிட்டு உயரத்திலே தங்கிவிட்டான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். அவன் காதலித்து வேதனையில் வாடவே.